ஆள்பாதி ஆடைபாதின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கால பழமொழிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த காலத்துல வாழ்றது ரொம்ப கஷ்டம். காரணம் பட்ஜெட். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி குறைந்த விலையில அழகான செலெக்ஷன்களை தெரிவு செய்யறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் நாம கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் இப்ப இருக்கிறது நம்ம பெட்டிக்ளோவில்.
நோன்பு பெருநாள் வருது, அதே மாதிரி சித்திரை புது வருடம் வருது. இந்த ரெண்டு பண்டிகைக்கும் சீப்பான பிரைஸ்ல பெஸ்டான செலெக்ஷன் உங்கள்கிட்ட இருக்கு.
வந்துட்டு இந்த அருகே.
இந்த டொப்பை விட 1600 ரூபாய்க்கு ஒரு அழகான டோப்.
இது வந்துட்டு 1600 ரூபா.
இதுல வேண்டிய சைஸ் கிடைக்கும்.
வேண்டிய சைஸ் வந்து small, medium, large XL, double XL.
சகல சைஸ்லயும் கிடைக்கும். அதே மாதிரி செலெக்ஷன்
டிசைன்கள் வந்துட்டு நிறைய டிசைன் இருக்கு.
பல டிசைன்ல அழகான டோப் 1600 ரூபாய்க்கு சீப்பான பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. சிட்டி சாய்ஸுக்கு வாங்க. இந்த நோன்பு பெருநாள் அதே மாதிரி சித்திரை புது வருடத்தை நீங்க சிறப்பாக கொண்டாடுங்க. அதே மாதிரி இன்னும் பல செலெக்ஷன் இருக்கு.
இருக்குது.
பல டிசைன்ல நீங்க அழகான டோப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். கொட்டன் டிசைன்ல இருக்கு. கொட்டன்.
கொட்டன் வந்து இந்த இருக்கு. எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணது. இது வந்துட்டு 2000 ரூபா.
2000 ரூபாய்க்கு அழகான ஒரு கொட்டன் டோப்.
வரும் பிளாசாவோட சேர்த்து.
பிளாசாவோட ஃபுல் செட்டா 2500 ரூபாய்க்கு நீங்க அழகான கொட்டன் டோப் எடுக்கலாம்.
இது வந்துட்டு 2000 ரூபா வரும். செட் வந்துட்டு 2500 ரூபா.
2500 ரூபாய்க்கு ஃபுல் செட். இப்படியான பல டிசைன்ல பல டோப் இந்த சீசனுக்கு மட்டுமா நீங்க கொடுக்குறீங்க?
இது வந்துட்டு நாங்கள் தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்கோம்.
சீசன் மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நீங்க சிட்டி சாய்ஸ்ல இந்த மாதிரி பெஸ்டான பிரைஸுக்கு டொப்களை நீங்க வாங்கி பெற்றுக்கொள்ளலாம்.
இம்முறை புனித நோன்பு பெருநாள் மற்றும் சித்திரை புது வருடத்தை சிட்டி சாய்ஸுடன் கொண்டாடுங்கள். சகல கலாசார மங்கைகளும் அணியக்கூடிய அழகிய டொப் வெறும் 1600 ரூபாவிலிருந்து மட்டுமே. ஒரு டொப் பிளாசாவுடன் 2000 ரூபா. Small, medium, large, XL, 2XL தொடக்கம் 5, 6XL வரைக்கும் சகல சைஸ்களிலும் இந்தியன் கொட்டன் டொப் வெறும் 2000 ரூபாய் மட்டுமே. பிளாசாவுடன் ஃபுல் செட் 2500 ரூபா. 50 கலர்களில் பிளாசா மாத்திரம் கிடைக்கின்றது. Indian cotton top, Indian cotton embroidering top 2000 ரூபா. பிளாசாவுடன் ஃபுல் செட் 2500 ரூபா. M, L, XL, 2XL என்று பல சைஸ்களில் இன்றைய நெருக்கடியான விலைகளுக்கு மத்தியில் சிட்டி சாய்ஸுடன் இணைந்து சீப்பான பெஸ்ட் அண்ட் பிரைஸில் டொப்களை செலக்ட் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, முழு குடும்பத்திற்கும் தேவையான ஆடைகளை ஒரே கூரையின் கீழ் சிட்டி சாய்ஸில் பெற்றுக்கொள்ள முடியும். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் சிட்டி சாய்ஸில் மாத்திரமே சிக்னேச்சர் பிராண்டட் ஷர்ட்களை பெற்றுக்கொள்ள முடியும். சிட்டி சாய்ஸ், சிட்டி சாய்ஸ், இலக்கம் 75, மெயின் ஸ்ட்ரீட், பெட்டிக்லோ.